வாடி உள்ள.
ஏங்க, நம்ம ஊரு பொம்பளைங்க உங்களுக்கு கொடுக்கிற மரியாதையே தனிதாங்க. பாத்தீங்களா, இதுவும் ஒரு வகை மரியாதை தான். ஐயோ, அங்க பாருங்களேன்.
அழகு, எங்க போற?
செட்டியார் கடைக்கு சக்கரை வாங்க போறேன்.
நில்ல. டேய், பழம் குடுறா. நம்ம தோட்டத்து பழம் சாப்பிட்டு பாரு.
உனக்கு ரொம்ப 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 நல்ல மனசு.
நம்ம ஐயா பொம்பளைங்கன்னா அப்படித்தான்.
வரேன்.
வரேன்ட்டு போறாளே, வருவாளா?
வருவாங்க, உங்க வலையில சிக்காததான்.
எங்க வருவா? மில்லுக்கா தோட்டத்துக்கா?
எதுக்குங்க சந்தேகம்? நீங்க மில்லுல இருங்க, நான் தோட்டத்துல கவனிச்சுக்கிறேன்.
யோ
ஹை அழகா, வா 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 வா. இரு, கைய நீட்டு. நல்லா இருக்கு.
ஏய்யா, உனக்கு ரேகை பார்க்க தெரியுமா?
எனக்கு தெரியாத ரேகையா? அச்ச ரேகை, தீர்க்க ரேகை, பூமத்திய ரேகை, எல்லா ரேகையும் எனக்கு தெரியும்.
யோ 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 யோ, எனக்கு பார்த்து சொல்லியா?
யோ, என்னையா
ரேகை பாக்குறேன்.
கடையா பாரியா? நீ ஏன்டி அப்படி பாக்குற?
நல்லா இருக்கே. இதெல்லாம் தங்கமா?
தங்கண்ணா எல்லாம் என்னால வந்தது.
யோ, என்ன சொன்ன? எல்லாம் உண்மையில வந்ததா? இதெல்லாம் எங்க அம்மா வீட்டுல போட்டது.
திறந்த வீட்டை விட்டு கொடுக்க மாட்டாளே.
என்னது?
அது யாரு இல்லைன்னு
பின்ன ஏன் எல்லாம் உம்மால வந்ததுன்னு அளந்த
பாரு. 40 பவுனுக்கு நகை போட்டா தான் உன் கழுத்துல நான் தாலி கட்டுவேன்னு உங்க அப்பா கிட்ட சொன்னேன். நான் கேட்டுக்கிட்டேன், நீ போட்டுக்கிட்ட. காரணம் நான் தானே. இல்லைன்னா மூக்குத்தி கம்மலும் போட்டுக்கிட்டு வெறுங்கைய வீசிட்டு வந்திருப்பியே.
அம்மா திட்டுவாங்க, சர்க்கரை குடியா.
இரு, கட்டியே வச்சிருக்கேன்.
வரையா?
அப்பப்பா, கடையை வீடு ஒன்னா இருந்தா உபத்திரவம் தான். 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து எட்டி எட்டி பாக்குறா. காரணம் கேட்டா
உங்களை பார்க்காம 10 நிமிஷம் கூட என்னால இருக்க முடியலையே.
இப்படி சொல்றா.
இருக்கிறத தானே சொல்றேன். என்ன, நான் தான் பக்கத்துல இருக்கிறேனே.
பிச்சை, இந்த வருஷம் வெள்ளாமையே சரியில்லை.
ஏன்னா
நெல்லா விதைச்சேன், பாதி புல்லா முளைச்சிருக்கு.
போற போக்குல ஒரு காப்பி தண்ணி சாப்பிட்டு போலாமே.
என்னடா இடிக்கிற?
பிச்சை ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க. கல்லு கிடக்குதே, கீழே பார்த்து வரக்கூடாது.
சன்னாசி நல்ல வேலை.
நான் தான் புடிச்சுக்கிட்டனே. பாவாடையை இப்படி கட்டினா தடிக்கு கீழே தான் விழணும். என்னென்ன முட்டாள், முத்தம் கொடுக்கறேன்டா.
பொறுக்கி திங்கிறீங்க? கல்லையா?
கல்லா இது? அவளை தொடறதுக்கே இதானடா காரணம்.
அது ஒண்ணும் இல்ல, ஊருக்கு போயிருந்தப்ப ஓடிட்டான்.
என்ன அது?
சோளம். யோ, கண்ணுல கொல்லி கட்டி தான் வைக்கணும். காசை வாங்கிக்கிட்டு சோளத்தை உடைச்சு கொடு.
நாங்க
இல்லடா. ஏமா நானும் பாக்குற சனிக்கிழமை சனிக்கிழமையே வர்றியே.
சனிக்கிழமை எங்க ஊர் மில்லு வேலை செய்யாது.
இன்னைக்கு சனிக்கிழமை இல்ல, கூடையில என்ன
கேப்பேன்.
பயப்படாத.
என்ன கோளாறு?
ஆண்டி ஆளு வருது,
நான் சமாளிச்சு அனுப்பிடுறேன்.
என்னம்மா இன்னைக்கு முடியாது.
மாவு அரைக்கணும். ஏன்? உள்ள மிஷின் ஓடுற சத்தம் கேக்குது.
இன்னைக்கு நெல் அறவை, நாளைக்கு தான் மாவு.
அட பாவி, என்னை கெடுத்து நாசமாக்கிட்டியே. உன்னை நான் சும்மா விட மாட்டேன். தலைவெட்டி கருப்பேன்னு எங்க அப்பா பேர் சொன்னா ஊரே நடுங்கும். இப்பவே அவர்கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயோ பயமா இருக்கு.
ஏண்டா தலைவெட்டி கருப்ப உயிரோட தோலை உரிச்சிருவாங்க. இதை ஏன்டா முதல்லயே சொல்லல? அவ கடைசியா தானே சொன்னா.
நம்ம நேரம் சரியில்லை.
அவங்க அப்பங்கிட்ட போய் சொன்னா தானடா. அவளை வாங்கடா. எங்கடா அவளை காணோம்? இந்த பக்கமா போ.
நீ இப்படி போடா. ஏங்க நீயா?
இது
அவளை காணுங்க.
காண முடியாத இடத்துக்கு அனுப்பிட்டேன்.
ஏங்க பொம்பளைங்க விஷயத்துல நீங்க தலையிடுறது என்னைக்காவது ஒரு நாள் ஆபத்துல தாங்க முடியும்.
<laughs> செத்தா மண்ணுக்காக சாகணும், இல்லைன்னா பொண்ணுக்காக சாகணும்னு பெரியவங்களே சொல்லியிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பொண்ணுக்காக செத்தா அது வீர மரணம்டா.
ஏங்க பண்ணையார் வண்டி வருதுங்க.
வண்டியில யாரு? வண்டி நிறுத்தில கைய காட்டுற.
சங்கரா, பட்டணத்திலிருந்து வர்றியா?
ஆமாங்க.
பரீட்சையெல்லாம் நல்லா எழுதிருந்தா சார் தான்.
நல்லா எழுதிருக்கேன்.
நான் பக்கத்து டவுன் வரைக்கும் போறேன். உனக்கு பொழுது போகலன்னா நம்ம தோட்டத்துக்கு வா.
சரிங்க.
வர வர இந்த ஊர்ல கொஞ்சம் கூட மரியாதையே இல்லை.
என்னங்க?
ரெண்டு டீ போடுறேன்.
இந்தாங்க.
டீல சீனியே இல்லைங்க.
அவன் தான் பேர்ல வச்சிருக்கானே சீனின்னு, கிளாஸ்ல எல்லாம் போட மாட்டான்.
சீனிய அதிகமா சாப்பிட்டா சக்கரை வியாதி வந்துடுங்க.
டாக்டரா இருக்க வேண்டியவர் பாவ கிராமத்துல வந்து டீ அடிக்கிறாரு.
கெட்டு போச்சுங்க.
அப்புறம் என்ன அதை குடிக்கிற?
ஊரு கெட்டு போச்சுங்க.
வணக்கம். வணக்கங்க. சீனி ஒரு டீ கொடுப்பா.
சீனி இல்லாத டீ வேணா இவன் போடுவான்.
ஏங்க நம்ம ஊர்ல போலீஸ் நடமாட்டம் இருக்க, என்ன விஷயங்க?
அது தெரியல.
அதுங்களா, நம்ம பக்கத்து கிராமத்து தலைவெட்டி கருப்பன் பொண்ண யாரோ கழுத்தை நெரிச்சு கிணத்துல தள்ளிட்டாங்க. அத துப்பு தொலக்க போலீஸ் நம்ம கிராமத்துக்கு வந்திருக்கு.
அட பாவிங்களா, ஒரு வயசு வந்த பொண்ண கழுத்தை நெரிச்சு கிணத்துல தள்ளிருக்கானுங்களே, எந்த படுவாய் பசங்கப்பா இப்படி செஞ்சது?
அவன் விளங்கவே மாட்டானுங்க.
ஏய், நான் தான் திட்டுறல்ல, நீ என்ன ஸ்பெஷலா? அடிங்.
அப்புறம் துப்பு ஏதாவது கிடைச்சதா?
கிடைக்கலங்க. தப்பு பண்ணவன் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிக்கிடுவான்.
ஏண்டா கிளி மாதிரி ஒரு சம்சாரம் இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு கூத்தியா வேணும்னு பெரியவங்க சொல்றாங்களே, அது ஏன்?
அது பெரியவங்க தான் கேட்கணும். என்ன கேட்டா?
இல்லடா, இந்த அழகு பொண்ண நான் ஏன் வச்சுக்க கூடாது?
நான் ஒண்ணும் வேண்டான்னு சொல்லலையே.
வயித்தெரிச்சல கலப்பாத, வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு. அதுக்கு ஒரு வழிய சொல்லுடா. ஏய்
அண்ணே, அவளுக்கு பிடித்தமானது ஏதாவது நீங்க வாங்கி கொடுத்தா உங்களை ரொம்ப விரும்புவாங்க.
என்ன வாங்கி கொடுக்கலாம்? ஒரு 10 முழம் பூ. சரி, ஜக்கம்பட்டி புடவை.
தெரிஞ்சிடுச்சு.
என்னது?
சங்கிலி.
இன்னைக்கு தான் எடுத்து போட்டுக்கிட்டே வந்தேன், அதுக்குள்ள கழுத்துல கை வைக்கிறேடா பாவி. அண்டால நினைச்சா என் அடிவயிறெல்லாம் கலங்குது.
உங்களுக்கு ஆசை இருக்கு, ஆசை இருக்குது, ஆனா மனசு மட்டும் இல்லையே. அவளுக்கு மட்டும் மனசு வந்துருமா?
ஏப்பா சன்னாசி, இந்த அழகு வாத்தியாரும் சைக்கிள்ல ஒன்னா போனாங்களே பாத்தியா?
ஸ்கூல்ல 5 பேர்லாம் வாத்தியாரா இருக்காங்க. இதுல நீ யார சொல்ற?
அதுல 4 பேர் கிழட்டு பசங்க, புதுசா இளசா குளுமையா ஒருத்தன் வந்திருக்கானே.
அப்படியா? ஏன்பா அவன ரொம்ப நல்லவன்னு சொன்னாங்களே.
இது வரைக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது, நல்லவா இருந்திருக்கான். இப்ப சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இந்த பாரு, இந்த ஆம்பளைகளை பத்தி எனக்கு தெரியாதா என்ன?
வயித்தெரிச்சல கிளப்பாத, வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு. என் மனசுல பதறது.
இன்னும் உன் பொண்ணுமா நினைச்சு நீ ஏன் இப்படி பதற?
பொண்ணு மாதிரின்னு ஏன் சொல்ற? பொண்டாட்டி மாதிரின்னு சொல்லு. உனக்கு வயசாயிடுச்சு, அதனால நான் வயசானவன் மாதிரி தெரியுது. என்னமோ அவன் கொடுத்து வச்சவன் சைக்கிள்ல ஏத்திக்கிட்டு போறான், நம்ம குடுப்பன பார்வையோட இருக்க.
அப்போ உனக்கும் அவன் மேல ஒரு சபலம் போல் இருக்கு.
அண்ணன், சபலம்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமே ஆம்பளைங்கிறது தான்.
ஏண்டா புடிக்க சொன்னா ஒடிக்கிறீங்க?
கைக்கே சிக்க மாட்டேங்குது.
அச்சி கையெடுங்க. ஆமா ஆமா. ஏண்டா வர வர உடம்பு இழைச்சிருச்சல்ல?
தினமும் தண்ணி போட்டா உடம்பு இலக்குத்தானங்க செய்யும்.
இந்த உடம்ப பார்த்தே ஒண்ணு ரெண்டு தானா விழுகுது.
எங்க விழுகுது? இந்த அழகு நம்ம வழிக்கே வரமாட்டேங்கிறாளே, அவளை நினைச்சா தூக்கமே வரமாட்டேங்குதே. ஏண்டா ஆண்டி, நேத்துக்கு நம்ம வயலுக்கு களை எடுக்க வந்திருந்தாங்களே, அதுல அந்த சிகப்பு புடவைக்காரி யாரா? பாக்குறதுக்கு புதுசா தெரிஞ்சது.
அதுங்களா? கீழத்தெரு வீரண்ணன் தங்கச்சி.
ஓஹோ, டேய் சட்டை போடு.
மேலப்பட்டியில கொடுத்திருந்தாங்க. அவ புருஷனோட தகராறு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டான்.
அதான் பார்வை ஒரு மாதிரியா இருந்தது,
அதனாலதான் புருஷன் விரட்டி இருக்கான். சீக்கிரமா நம்ம வழிக்கு வந்துருங்க.
நம்ம
உங்க வழிக்கு வந்துருங்க.
இந்த குசும்பு தானே.
வேண்டாம்.